பட்டு வேட்டி, பட்டு சட்டை, ஒவ்வொரு சுற்றுலையும் மணிகண்டன் அண்ணன் சொல்கிற மாதிரி பிள்ளைங்கெல்லாம் பட்டு பாவாடை சட்டை எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்து போடுறாங்க.
எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, ராகவேந்திரன் சாருக்கு உடையில டஃப் கொடுக்குற ஒரே ஆள் முகில்மொழியன் தான்.
நன்றிங்க.
முகில்மொழியன் தொடர்ந்து நல்ல உரைகளை வழங்குறீங்க. நீங்கள் பேசுகிற அந்த தெய்வ திருமகள் படம்லாம் மறத்தல் தகுமோ அப்படிங்கிற மாதிரி நினைவிலேயே இருக்கு. அப்போ இன்றைக்கு மறத்தல் தகுமோ சுற்றுல முகில்மொழியன் என்ன பேச போறார்?
நீரின்றி அமையாது உலகு.
ஓ, நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறத எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி பேச முகில்மொழியன் தயாரா இருக்கீங்க. கைத்தட்ட நாங்களும் தயாரா இருக்கோம். சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. வணக்கம். என் பெயர் முகில் மொழியன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நீரின்றி அமையாது உலகு என்பதை மறத்தல் தகுமோ? நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இந்த உலகில் உயிரினங்கள் வாழ்வதற்கு நீர் முக்கியம். ஆனால் வள்ளுவர் சொல்கிறார், இந்த உலகில் உயிரினங்கள் வாழ்வதற்கு மட்டும் நீர் முக்கியம் அல்ல, இந்த உலகில் மனிதர்கள் ஒழுக்கத்துடன் வாழவும் நீர் அவசியம் என்கிறார் வள்ளுவர். மழையே, நீ காலத்தோடு காணவில்லை என்றால் கடல் மகளும் கடன்படுவாள், பசும்புல்லும் பசுமையும் பாழாய் போகும். அருள் தேடும் உள்ளங்கள் ஆலயத்தை நோக்கி நிற்க, பொருள் தேடும் உள்ளங்கள் உன் புகழ் பாட மறந்து விட்டால் அருளும் அங்கு அற்றுப்போகும். ஏறுழந்து கார்கழந்து எரியிட்டு பயிர் தளிராவிட்டால் தானமும் தவமும் அங்கு அற்றுப்போகும். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதனின். மேகங்கள் மழை நீருக்கு நம்மிடமிருந்து காசு வாங்குவதில்லை. அதனால் தான் என்னவோ தெரியவில்லை, நாம் அதை மதிப்பதே இல்லை என்று நினைக்கிறேன். இதுவே வானிலிருந்து வரும் மழை துளி தங்க நாணயமாக இருந்தால் இப்படி தெருவிலும் ஆற்றிலும் கடலிலும் போகட்டும் என்று விட்டிருப்பீர்களா? விடிய விடிய ஊரில் உள்ள அனைத்து தங்க நாணயங்களையும் உங்கள் வீட்டிலேயே சேர்த்திருக்க மாட்டீர்கள். நண்பர்களே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வருங்காலத்தில் கோடி கொடுத்தால் தங்கம் வாங்கிவிடலாம், தண்ணீரை வாங்க முடியாது. இந்த உலகில் ஓர் உலக போர் நடைபெறாது. அப்படி நடைபெற்றால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். 1200 சதுர அடி மேல்பரப்பு கொண்ட ஒரு கட்டிடத்தில் மழை நீர் சேகரிப்பு தொட்டியை மட்டும் அமைத்தால் 1,00,000 லிட்டர் தூய்மையான தண்ணீரை நம்மால் சேகரிக்க முடியும். நாம் என்ன செய்வோம்? கொட்டும் மழையில் தண்ணீர் லாரி வந்து விட்டதா என்று கேட்கும் முரண்பாட்டு மனிதர்களாகத்தானே நாம் எல்லாம் இருக்கிறோம். நீர்நிலைகளுக்கு அருகே வீட்டை கட்டச் சொன்னால் நீர்நிலையிலேயே வீட்டை கட்டி விடுகிறோம். மழை பெய்தால் தண்ணீர் தனது பழைய வீட்டை வந்து பார்த்து விட்டு செல்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கும் அளவுகோல் என்ன தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கும் நீர்நிலைகளின் தரம் தான்.
கிடைக்கும் மழை நீரை தரையிலேயே தாரை வார்த்துவிட்டு பூமி தாயின் உடலில் ஆழ்துளையிட்டு கிணறு போட்டு ராட்சச இயந்திரங்களை கொண்டு ராட்சசன் போல நடந்து கொள்கிறோம். நீரில்லையில் என்ன நடக்கும்? விவசாயம் அழிந்து போகும், விளைபொருள் விலையேறும், உணவு பசி கொண்டவனுக்கு உணவு கிடைக்காது, பணம் படைத்தவனுக்கே உணவு கிடைக்கும். நாம் கடலை மாசுபடுத்தி விட்டோம், கம்மாய்களை பட்டா போட்டே வித்து விட்டோம். இப்படியே போனால் அடுத்த 50 ஆண்டுகளில் இருக்காது தண்ணீர். பூக்கள் வாடி போகும். மனிதா, நீ மாண்டு போவாய். இந்த பூமியிலிருந்து காணாமல் போன பெயர் பட்டியலில் நீயும் சேர்க்கப்படுவாய். அறிவில் ஆடித் திரிந்த நினைவெல்லாம் அறியாத அடுத்த தலைமுறை உருவாகும். நீரில்லாத உலகம் அறமில்லாமல் போகும். எனவே நண்பர்களே, இக்கணம் தேவை, நீர் சிக்கனம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில் மொழியன், தண்ணி அதோட பழைய வீட்டை வந்து பார்த்துட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது சென்னையில் பழைய நினைவுகள்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து போயிருக்கும். ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய உரை எந்த அளவுக்கு நடுவர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முகில்மொழியன், ஒரே வார்த்தையில சொல்கிறேன், உன்னுடைய தண்ணீர் பற்றிய பேச்சு எங்கள் கண்களில் கண்ணீரை வர வைத்தது.
நன்றிங்க ஐயா.
திருக்குறள் பற்றி சொன்னீங்க, அறிவியல் விஞ்ஞானத்தை சொன்னீங்க, கணக்கு சொன்னீங்க. ஒரு 3 நிமிடத்துக்குள்ள மழைநீரை பற்றி எனக்கு தெரிந்தது கையளவு செய்தியை கடலளவு தந்தாய். வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
நீரின்றி அமையாது உலகு என்ற உன்னுடைய பேச்சால் நீயின்றி அமையாது தமிழெங்கள் உயிர்மை என்று நீ நிரூபித்து விட்டாய்.
நன்றிங்க ஐயா.
திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளின் இரண்டாவது அதிகாரமாகிய வான் சிறப்பு அப்படிங்கிற அந்த அதிகாரத்தையே மையமாக வைத்து நீரின்றி அமையாத உலகு என்கின்ற அந்த வாசகத்தை அந்த அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு குறளிலிருந்து எடுத்து அப்படியே மற்ற குறள்களுக்கும் பயணம் போய் அந்த வான் சிறப்பு அதிகாரத்தை ஒரு நீர் அதிகாரமாக மாற்றி வெள்ளமென விழிப்புணர்வு செய்திகளை நீ அடுக்கடுக்காக தந்து கொண்டே இருந்தாய். உன்னுடைய அந்த சமூக அக்கறை, இந்த சூழல் அக்கறை மிகுந்த பாராட்டுக்குரியது.
நன்றிங்க ஐயா.
உச்சரிப்பும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. உன்னுடைய அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் உன்னை மெருகேற்றி, இன்னும் உன்னை வளப்படுத்தி பலப்படுத்தி இதே போல நீ பீடு நடையும் வீறு நடையும் போட வேண்டும். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
கவிஞருக்கு நன்றி. ஒரு சிறப்பான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க. சிறப்பான உரையை முகில் மொழியனும் இந்த மன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.